அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய நபர்களுக்கு தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் மத்திய மற்றும் மாநில அரசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ரேஷன் அட்டையில் என்ன புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் சார்பாக ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைத்து நபர்களுமே கைரேகை கட்டாயம் பதிவு செய்ய வேண்டும் என தமிழக அரசு அவ்வப்போது அறிவிக்கப்பட்டாங்க. எதற்காகன்னு பார்க்கும்போது வட மாநிலங்களில் குறிப்பாக ஒரு சில நபர்கள் வந்து போலியான ரேஷன் அட்டை பயன்படுத்தி ஒரே நாடு ஒரே ரேஷன் கார்டு திட்டத்தின் மூலியமாக பல்வேறு இடங்களில் ரேஷன் அரிசி வந்து வாங்கி வருவதாக குற்றம் சாட்டி வராங்க. அதன் அடிப்படையில் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் அனைவரும், அதாவது ரேஷன் அட்டை பயன்படுத்தக்கூடிய அனைவருமே கட்டாயம் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று ரேஷன் அட்டை மற்றும் ஆதார் அட்டை கண்டிப்பாக இணைக்க வேண்டும். அப்படி இணைக்காத நபர்களுக்கு கூடிய விரைவில் ரேஷன் பொருட்கள் வழங்கப்பட மாட்டாது என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதனால உங்களோட ரேஷன் அட்டையும் உங்களோட ஆதார் அட்டையும் கண்டிப்பாக இணைத்து விடுங்கள். அப்படி இணைத்து விட்டால் மட்டும்தான் உங்களுக்கு இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் எந்த ஒரு சிக்கலும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் பொருட்கள் கட்டாயம் பெற்றுக்கொள்ள முடியும். அதே போன்று இப்போ ரீசெண்டாக மத்திய அரசின் மூலியமாக பிரதம மந்திரி கரீப் கல்யாண் திட்டம் மூலியமாக ரேஷன் அரிசி கூடுதலாக ரேஷன் கடைகளில் வழங்கப்பட்டாங்க. அதே போன்று இந்த திட்டம் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் மீண்டும் அனைவருக்குமே கூடுதலான அரிசி வந்து கொடுக்கப்படும் அறிவிக்கப்பட்டனர். அதாவது கொரோனா காலகட்டத்தின் போது ரேஷன் அரிசி வந்து மத்திய மற்றும் மாநில அரசுகள் மூலியமாக PHH மற்றும் ஏஏஒய் NPHH ரேஷன் அட்டை உள்ளிட்ட அனைத்து ரேஷன் அட்டைக்கும் கூடுதலான அரிசி வந்து மத்திய அரசின் மூலியமாக விநியோகம் செய்யப்பட்டாங்க. அதே போன்று இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் கண்டிப்பாக கூடுதலான அரிசி விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் இப்போ தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் வந்து கூடிய விரைவில் அனைத்து மாவட்டங்களில் செயல்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது விவசாயிகளிடமிருந்து தேங்காய் எண்ணெய் கொள்முதல் செய்யப்பட்டு ரேஷன் கடையில் விலை மலிவாக விற்கப்படும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று இப்போ வரக்கூடிய மார்ச் மாதங்கள் ஏழாம் தேதி அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் உயர்கல்வி படிப்பதற்காக ரூபாய் ஆயிரம் அவரவர் வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. அதே போன்று வரக்கூடிய மார்ச் மாதம் பாஞ்சாம் தேதி அனைத்து மகளிருக்கும் கண்டிப்பாக ரூபாய் ஆயிரம் கூடுதலான பெண்களுக்கு வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.